Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. சித்திர மாதத்துல வர்ற வளர்பிற திருதி தினத்தை தான் நாம அட்சய திருதியா கொண்டாடுறோம். இந்த வருஷம் அக்ஷய திருதியை ஏப்ரல் 29ஆம் தேதி நைட்டு 8:49 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 30ஆம் தேதி ஈவினிங் 6:41 வரைக்கும் திருதியை திதி இருக்கு. நைட்டு 8:12 வரைக்கும் ரோகிணி நட்சத்திரமும் இருக்கு. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனா புதன்கிழமையில வர்ற இந்த அக்ஷய திருதியில நாம பொண்ணும் வாங்க போறதால நமக்கு பொண்ணும் புதனும் சேர்ந்தே கிடைச்சிருக்கு. அக்ஷயன்ற வார்த்தைக்கு சமஸ்கிருதத்துல ஒருபோதும் குறையாததுன்னு அர்த்தம். இந்த நாள்ல தொடங்கப்படுற எந்த ஒரு புதிய திட்டமோ அல்லது முயற்சியோ செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தருங்கிறது நம்பிக்கை. இந்த நாள்ல வாங்கும் மங்கள பொருட்கள், செய்யப்படும் தானங்கள் பல மடங்கு பெருகும். இந்த நாள்ல ஏழைகளுக்கு தானம் செய்யறதும் தங்கத்துல முதலீடு செய்யறதும் ரொம்பவே சிறப்பு. ஏப்ரல் 30ஆம் தேதி அன்னைக்கு காலையில 5:33 மணியிலிருந்து மத்தியானம் 2:12 மணி வரைக்குமே தங்கம் வாங்க நல்ல நேரமாக சொல்லப்படுது. இந்த நாள்ல என்னெல்லாம் செய்யலாம்னா, காலையிலே எழுந்து குளிச்சு பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சாப்பாடு, ட்ரெஸ்ஸு இதெல்லாம் தானமா கொடுக்கலாம். புதுசா வீடு, நிலம், வண்டி வாங்கலாம். தங்கம், வெள்ளி, உப்பு, மஞ்சள், குங்குமம் இது மாதிரி மங்கள பொருட்கள் வாங்கலாம். அன்னைக்கு பசுமாட்டுக்கு அருகம்புல், அவுத்தி கீரை தானம் செய்யலாம். நியூ பிஸ்னஸ் ஏதாவது ஸ்டார்ட் பண்றவங்க அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணா ரொம்பவே சிறப்பா அமையும். இந்த நல்ல நாள்ல நாம கோயிலுக்கு போறதும் வீட்டுல பூஜை பண்றதும், குறிப்பா லக்ஷ்மி குபேரருக்கு பூஜை பண்றது ரொம்பவே விசேஷம். வாங்க நாமளே அக்ஷய பாத்திரம் ரெடி பண்ணி எப்படி லக்ஷ்மி குபேர பூஜை பண்றதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணும்போது குபேரரோட படத்தை நாம வடக்கு பக்கம் பார்த்து தான் வைக்கணும். நாம கிழக்கு பக்கமோ இல்ல மேற்கு பக்கமோ உட்கார்ந்து தான் பூஜை பண்ணணும். லக்ஷ்மி குபேர பூஜை பண்றதுக்கு ஒரு இடத்த செலக்ட் பண்ணி அதை நல்லா தொடச்சு சுத்தம் பண்ணிக்கலாம். என்னதான் குபேரர் செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியா இருந்தாலும் அந்த செல்வங்களை கொடுக்கறது லக்ஷ்மி அப்படிங்கிறதால முதல்ல லக்ஷ்மிக்கு தான் பூஜை பண்ணணும், அப்புறம்தான் குபேரருக்கு பூஜை பண்ணணும். இந்த அக்ஷய திருதியை நாள்ல என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா, இந்த நாள்ல நகையை அடகு வைக்க கூடாது, நகை.
விற்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது, வாங்கின கடனை திரும்பி கொடுக்கவும் கூடாது. அன்னைக்கு யாராவது உங்ககிட்ட வந்து தர்மம் கேட்டா காசோ உணவோ எதுனாலும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. கண்டிப்பா நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. பூஜை பண்ண போற இடத்துல ஐஸ்வர்ய கோலம் போட்டுக்கிறேன். கோலம் போட்டு முடிச்சதும் ஒரு மனைய வச்சு அதுக்கு மேல பச்சை கலர் துணியை விரிச்சுக்கிறேன். ஏன்னா குபேரருக்கு மட்டுமல்ல லக்ஷ்மிக்குமே பிடிச்சது பச்சை கலர் தான். அதனால இப்போ மனைக்கு மேல அஷ்டலக்ஷ்மியோட சேர்ந்த லக்ஷ்மி குபேரர் படத்தை வைக்கிறேன். உங்ககிட்ட குபேரர் படம் இல்லைன்னா லக்ஷ்மி படம் இருந்தா அதை மட்டும் கூட வச்சு பூஜை பண்ணலாம். இப்போ படத்துக்கு முன்னாடி சின்னதா ஐஸ்வர்ய கோலம் போட்ட மனைய வச்சு அதுக்கு மேல குபேரர், லக்ஷ்மி, பிள்ளையார் சிலைகளை வச்சுக்கிறேன். உங்ககிட்ட சிலைகள் இருந்தா வச்சுக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. லக்ஷ்மி குபேர பூஜை பண்றதுக்கு முன்னாடி பிள்ளையாருக்கு பூஜை பண்றது முக்கியம். அதனால உங்ககிட்ட விநாயகர் சிலை இருந்தா வச்சுக்கோங்க, இல்லைன்னா மஞ்சள்ல விநாயகரை பிடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ மனைக்கு ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு வைக்கிறேன். அன்னைக்கு பூஜை பண்ணும்போது நாமும் பச்சை கலர்ல ட்ரெஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிச்சமான பூவான மல்லிகை பூவாலையும் தாமரை பூவாலையும் அலங்காரம் பண்ணிக்கிறேன். அன்னைக்கு தாமரை பூ கிடைக்கலனாலும் பரவாயில்ல, கண்டிப்பா மல்லிகை பூவை போட்டு பூஜை பண்ணுங்க. லக்ஷ்மி குபேர பானையையும் லக்ஷ்மி குபேர குஞ்சத்தையும் ரெண்டு பக்கமும் வைக்கிறேன். உங்ககிட்ட இது ரெண்டும் இருந்தா வைங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. படத்துக்கு முன்னாடி லக்ஷ்மி குபேர எந்திரம் வைக்கிறேன். அதுக்கு மேல 5 ரூபாய் நாணயங்களை வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சிருக்கேன். உங்ககிட்ட எந்திரம் இல்லைன்னா அரிசி மாவால கால்படாத இடமா இருந்தா தரையில வரைஞ்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு டைல் கல் எடுத்தோ இல்ல ஒரு தட்டுலையோ வரைஞ்சுக்கோங்க. கோமாதா சிலை வைக்கிறேன். உங்ககிட்ட கோமாதா சிலை இருந்தா அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எந்திரம் மேல இருக்க ஒரு ஒரு காயின் மேலையும் ஒரு மல்லிப்பூ வைக்கிறேன். நெய்வேத்தியமா காய்ச்சின பால்ல நாட்டு சக்கரை போட்டு ஏலக்காயும் குங்குமப்பூவும் கலந்து வைக்கிறேன். உங்களால பால் பாயசமோ கற்கண்டு பொங்கலோ செஞ்சு வைக்க முடியும்னா வைக்கலாம். குபேரனுக்கும் சரி லக்ஷ்மிக்கும் சரி ரொம்ப பிடிச்சது பால் சம்பந்தமான பொருட்கள் தான். குபேரனுக்கு அவல் ரொம்ப பிடிக்குங்கிறதால அவல் போட்டும் பாயசம் செய்யலாம்.
அவல் பாயசம் செய்ய முடியலன்னா அவல்ல கொஞ்சம் பாலும் சர்க்கரையும் கலந்தும் கூட வைக்கலாம்.
லக்ஷ்மி குபேர பூஜைக்கு லக்ஷ்மிக்கு பூஜை பண்ண குங்குமமும் குபேரருக்கு பூஜை பண்ண 108 ஒரு ரூபா காயினும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. குபேரனுக்கு காயின்ஸால தான் பூஜை பண்ணணும். அந்த காயின் சவுண்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது கேட்டு அவர் நம்ம வீட்டுக்கு ஓடோடி வந்துடுவாராம். மனைக்கு முன்னாடி குபேர கோலம் போட்டு அதுல மஞ்சள் குங்குமம் வச்சு
அதுக்கு மேல முக்காலி போட்டு அதுல குபேர விளக்கு வைக்கிறேன். இந்த விளக்கு தான் வைக்கணும்னு இல்லை, காமாட்சி அம்மன் விளக்கும் வைக்கலாம். விளக்குக்கு ஒரு பக்கம் வெத்தலை பாக்கு பழமும் இன்னொரு பக்கம் நவ தானியமும் வைக்கிறேன். வாங்க இப்போ அட்சய பாத்திரம் ரெடி பண்ணிக்கலாம். அட்சய பாத்திரத்தோட நடுவுல அரிசி வச்சிருக்கேன். அடுத்து பணம் ரூபா நோட்டுகளை வச்சிருக்கேன். அதுக்கு அடுத்த பாத்திரத்துல சில்லறை காசுகளை வச்சிருக்கேன். அதுக்கு அடுத்து மஞ்சள், குங்குமம், வெள்ளி காயின், கோல்டு காயின் வச்சிருக்கேன். அதுக்கு அடுத்த பாத்திரத்துல பஞ்சு வச்சிருக்கேன். பஞ்சு ஏன் வச்சிருக்கேன்னா பஞ்சு ட்ரெஸ்ஸை குறிக்கும். பணமும் நகையும் மட்டும் சேர்ந்தா போதுமா? புது ட்ரெஸ்ஸும் நமக்கு சேரணும் இல்லையா? அதுக்காகத்தான். அடுத்த பாத்திரத்துல உப்பு வச்சிருக்கேன். உப்பு மகாலட்சுமிக்குரியது. அடுத்து இனிப்புக்காக சர்க்கரை வச்சிருக்கேன். அதுக்கு அடுத்தது மல்லிப்பூ வச்சிருக்கேன். மல்லிப்பூ வாசனைக்காக, நம்ம வாழ்க்கை ஃபுல்லா சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக. இப்ப நாம ரெடி பண்ண அக்ஷய பாத்திரத்தை கொண்டு வந்து பூஜையில வைக்கிறேன். இன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை கூட கனகதாரா பூஜை செய்யறதும் ரொம்பவே சிறப்பு. இந்த கனகதாரா பூஜை எப்படி பண்ணணுங்கிறது நம்ம சேனலோட பூஜா வீடியோஸ் பிளேலிஸ்ட்லயே இருக்கு, போய் பாருங்க. இல்லைனாலும் நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்ப பூஜையை ஸ்டார்ட் பண்றதுக்காக விளக்கேத்திக்கிறேன். இன்னைக்கு விற்கிற விலையில எல்லாராலையுமே கோல்டு வாங்க முடியாது. கோல்டு வாங்க முடியலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் 1 கிராம் சில்வர் காயினாவது வாங்குங்க. மகாலட்சுமிக்கு கோல்டை விட வெள்ளி தான் ரொம்பவே பிடிக்கும். பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஊதுவத்தி சாம்பிராணி எல்லாம் ஏற்றி வச்சுக்கோங்க. அப்பதான் ரொம்ப வாசனையா இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் பிள்ளையார் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓம் கம் கணபதியேன்னு 3 தடவை சொல்லி பிள்ளையாருக்கு பூ போட்டு பிள்ளையார் பூஜை பண்ணிடுங்க. குலதெய்வத்தோட பேரை 3 தடவை சொல்லி அவருக்கும் பூவால அர்ச்சனை பண்ணிடுங்க.
அடுத்து லக்ஷ்மிக்கு குங்குமத்தால அர்ச்சனை பண்ணிக்கலாம். குங்குமத்தை இப்படி மோதிர விரலால எடுத்து லக்ஷ்மி குபேரர் படத்துக்கு முன்னாடி காட்டி லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லி அதை ஒரு தட்டுல சேர்த்துக்கலாம். லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்ல தெரியலன்னா 108 லக்ஷ்மி போற்றி சொல்லலாம். அதுவுமே தெரியலனா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமகன்னு சொல்லி குங்குமத்தால அர்ச்சனை பண்ணிக்கலாம். மகாலட்சுமிக்கு குங்குமத்தால அர்ச்சனை பண்ணி முடிச்சதும் குபேரருக்கு நாணயத்தால அர்ச்சனை பண்ணிக்கணும். ஒரு ரூபாய் காயினை எடுத்து அதை குபேரருக்கு முன்னாடி காட்டி குபேரர் போற்றி சொல்லி ஒரு தட்டுலையோ இல்லை ஒரு கிண்ணத்துலையோ மேலேருந்து கீழே விழுற மாதிரி போடணும். அப்படி போடும்போது அந்த காயின் பாத்திரத்துல விழுற சத்தம் வரும் இல்லையா, அந்த சத்தம் குபேரருக்கு ரொம்ப பிடிக்குமா. இதே மாதிரி 108 ஒரு ரூபாய் காயினையும் போட்டு பூஜை பண்ணுங்க. குபேரர் போற்றி தெரியலனாலும் பரவாயில்ல, ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மி குபேராய நமகன்னு சொல்லி காயின் போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணி முடிச்சதும் ஆரத்தி காட்டி பூஜையை முடிச்சுக்கிறேன். இந்த அட்சய திருதியையோட சிறப்புகள் என்னன்னா, விநாயக பெருமான் வேதவியாசர் சொல்ல சொல்ல தன்னுடைய ஒற்றை கொம்பை உடைச்சு மகாபாரதம் எழுதுனது இந்த நாள்ல தான். திருமால் தன்னுடைய ஆறாவது அவதாரமான பரசுராம அவதாரத்தை எடுத்ததும் இந்த நாள்ல தான். அன்னபூரணி தேவி அவதரிச்சதும் இந்த நாள்ல தான். கிருஷ்ணர் அவரோட நண்பர் குசேலருக்கு அளவில்லாத செல்வங்களை அள்ளி கொடுத்ததும் இந்த நாள்ல தான். கங்கை நதி அட்சய திருதியை அன்னைக்கு பூமிக்கு வந்ததால தான் அதுல நீராடுறது புண்ணியமாக கருதப்படுது. குபேரர் மகாலட்சுமியை வழிபாடு செஞ்சு பெரும் செல்வத்தை நிர்வாகிக்கிற பொறுப்பை பெற்றதும் இந்த நாள்ல தான். கிருஷ்ணர் பாண்டவர்கள் வனவாசத்தில் உணவிற்காக சிரமப்பட்ட போது அவங்களோட பசிய போக்க அட்சய பாத்திரத்தை வழங்கிய நாளும் இதுதான். அட்சய திருதியை நாள்ல தான் ராமலிங்கர் கனகதாரா சோத்திரம் பாடி தங்க மழை பொழிய வச்சதாகவும் சொல்லப்படுது. இப்படி பல சிறப்புகள் கொண்ட அட்சய திருத நாள்ல நாம லக்ஷ்மியையும் குபேரரையும் வழிபட்டோம்னா வாழ்க்கையில அதிர்ஷ்டமும் செல்வமும் மகிழ்ச்சியும் பெற்று வளமான வாழ்க்கை வாழலாம். இந்த நாள்ல வாங்குறது மட்டும் முக்கியம் இல்ல, அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதும் அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த நாள்ல தங்கமோ வெள்ளியோ வாங்க முடியலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு 5 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. இல்ல என்னால 5 பேருக்கு அன்னதானம் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு 11 பேருக்காவது நீர்மோர் வாங்கி கொடுங்க, அது போதும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நாள்ல பல்லி யார் கண்ணுக்கும் தெரியாதாம். அப்படி யாராவது பல்லிய பார்த்தா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்குங்கிறது நம்பிக்கை. நீங்களும் அக்ஷய திருதியை அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணி அவரோட அருளை பெறணும்னு வேண்டி இந்த பதிவை முடிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.